அந்த ஆவிக்குரிய வாழ்க்கை வரும்போது என்ன நடக்கும், அப்படி ஆவிக்குள்ளாகும் போது என்ன நடக்கும் வாசிங்க. முதலாவது பரிசுத்த ஆவி வரும்போது என்ன நடந்துச்சு? 2ஆம் அதிகாரம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 1வது வசனத்தை வாசிங்க. 2:1.
பெந்தெகோஸ்தே என்னும் நாள் வந்தபோது
பெந்தகோஸ்தே என்னும் நாள் வந்தபோது
அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்திலே வந்திருந்தார்கள்.
அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் வந்தது. இப்போ பரிசுத்த ஆவியானவர் வந்து அவங்கள நிரப்புறார். 4வது வசனத்தில் கவனிங்க. பரிசுத்த ஆவி உங்களுக்குள்ளே வரும்போது நீங்கள் இருக்கிற இடத்திற்கு அவர் வருவார். நல்லா புரியுதா? நீங்கள் எங்கே தொழுது கொண்டாலும் அங்கே அவர் வருவார். வீட்டில் ஜெபம் பண்ணாலும் பரிசுத்த ஆவியை நிரம்புறீங்களா இல்லையா? நிரம்புறோம். சர்ச்சில் ஜெபம் பண்ணாலும் நிரம்புறோமா இல்லையா? நிரம்புறோம். ஒருவேளை ஒரு ஸ்பெஷல் மீட்டிங் நம்ம ஒரு ஹாலில் வைக்கிறோம், அங்கேயும் பரிசுத்த ஆவியானவர் என்ன பண்ணுறாரு? நிரப்புறார். திடீர்னு ஒரு கேம்ப் சைட்டுக்கு போகிறோம், அங்கேயும் பரிசுத்த ஆவியானவர் நிரப்புறார். இது ஆவியானவர் உங்களுக்குள்ளே வர அனுபவம். நீங்கள் எங்கே ஜெபம் பண்ணாலும் என்ன செய்வார்? நிரப்புவார். நைட்டு ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க பஸ்ஸில், எல்லாரும் தூங்கிட்டாங்க, உங்களுக்கு தூக்கம் வரல, நீங்கள் கண்ணை மூடி சோதனை பண்ணிட்டே இருந்தீங்கன்னா ஆவியில் நிறையிறீங்களா இல்லையா? நல்லா நிறையிறோம். இது ஆவியானவர் நமக்குள்ளே வர்றது. நீங்கள் ஆவிக்குள்ளே போகிறதுல என்ன நடக்கும் தெரியுமா? வாசிங்க 4ஆம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷம் 2வது வசனத்தை வாசி. 4:2.
உடனே ஆவிக்குள்ளானேன்.
உடனே ஆவிக்குள் ஆனேன்.
அப்பொழுது இதோ வானத்தில் ஒரு சிங்காசனம் வைக்கப்பட்டிருந்தது.
இப்போ இவர் எங்க இருக்கிறாரு? எங்க இருக்கிறாரு? வானத்தில் இருக்கிறார். இன்னொரு வசனத்தையும் வாசிங்க. வெளிப்படுத்தல் 17:3 வாசிங்க பார்ப்போம். வெளிப்பாடு 17:3. ஆவிக்குள் இப்போ எங்க இருக்கிறாரு? வனாந்தரத்துக்கு இருக்கிறார். இன்னொரு வசனத்தையும் வாசிங்க. எசேக்கியேல் புஸ்தகம் 37ஆம் அதிகாரம் 1, 2, 3 வசனம் வாசிங்க.
கர்த்தருடைய கை என்மேல் அமர்ந்து கர்த்தர் என்னை ஆவிக்குள்ளாக்கி வெளியே கொண்டு போய்.
ஆவிக்குள்ளாக்கி வெளியே கொண்டு போய். இப்ப நல்லா புரியுதா? பரிசுத்த ஆவி உங்களிடத்துல வரும்போது நீங்கள் எங்க இருந்தாலும் அங்கே ஆவியானவர் வருவார். ஆனா நீங்கள் ஆவிக்குள்ளாகும் போது அவர் எங்கே இருக்கிறாரோ அங்கே உங்களை கூட்டிட்டு போவார். புரியுதுங்களா? அவர் உங்களை எங்க கூட்டிட்டு போகணும்னு நினைக்கிறாரோ அங்க கூட்டிட்டு போயிடுவாரு. நீங்க இருக்கிற இடத்துல வந்து தங்கி நின்று அங்க பேசிக்கிட்டு அங்க மகத்துவங்களை சொல்லிக்கிட்டு அது ஒரு அனுபவம், ஸ்டார்டிங் அனுபவம். அதை குறையா சொல்லலை. பரிசுத்த ஆவியானவர் வரும்போது நீங்க இருக்கிற இடத்துக்கு வருவார், உங்களை நிரப்புவார், மகத்துவங்களை பேச வைப்பார், ஜனங்களை கேட்க வைப்பார், ஜனங்களாம் ஆச்சரியப்படுவாங்க, இதெல்லாமே நடக்கும். ஆனால் ஆவிக்குள்ளாகிற அனுபவம் என்ன தெரியுமா? உங்களுடைய ஆத்மாவை, உங்களுடைய சரீரத்தை, உங்களுடைய ஆவியை கர்த்தர் மறுரூபமாக்கி, அல்லது நீங்கள் செத்தவனை போல உங்கள் சரீரம் கிடைக்கும், உங்களுடைய ஆவியை கர்த்தர் எங்க கொண்டு போயிடுவார்? அவர் இருக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போயிடுவார். அவர் எங்க இருக்கிறாரோ, அவர் எங்க கூட்டிட்டு போகணும்னு நினைக்கிறாரோ. எனக்கு எசேக்கியேல் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம்னு நினைக்கிறேன். அதில் ஒரு சம்பவம் ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. எசேக்கியேல் 8:1-2 வாசிங்க பார்ப்போம்.
6ஆம் வருஷத்து 6ஆம் மாதம் 5ஆம் தேதியிலே நான் என் வீட்டில் உட்கார்ந்திருந்த போதும்,
நான் என் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போது,
யூதாவின் மூப்பர்கள் எனக்கு முன்பாக உட்கார்ந்திருந்த போதும்,
இப்போ நல்லா கவனிங்க, எல்லாம் உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? பேசிட்டு இருக்காங்க. யூதாவின் மூப்பர்கள்லாம் உட்காந்து பெரிய மனுஷன்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. எசேக்கியேலும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இருக்கும்போதும்
கர்த்தராகிய ஆண்டவருடைய கரம் அங்கே என் மேல் அமர்ந்தது.
அப்போ 3 வாசிங்கம்மா.
கை போல் தோன்றினதை அவர் நீட்டி என் தலைமயிரை பிடித்து என்னை தூக்கினார். ஆவியானவர் என்னை பூமிக்கும் வானத்திற்கும் நடுவே கொண்டு போய்.
இப்போ எசேக்கியேல் எங்கே இருக்கிறாரு? வானத்துக்கு பூமிக்கும். இதுக்கு முன்னாடி என்ன நடந்துட்டு இருந்துச்சு? எல்லாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. யூதாவின் மூப்பர்கள், இவரும் உட்காந்துருக்கிறாரு. கர்த்தர் என்ன பண்ணாரா? கை போல தோண்டினதை தலை மேலே பிடிச்சி எங்கே கூட்டிட்டு போயிட்டாரு? வானத்துக்கு பூமிக்கும். இப்போ எதிரில் உட்காந்துருக்கவன் என்ன நினைப்பான்? அவனை பற்றி இவருக்கு கவலையே இல்லை பாருங்க. நீ யார் கூட வேணா பேசிக்கிட்டு இரு, நான் உங்ககிட்ட பேசணும், வா போகலாம். என்ன ஒரு பொசசிவ்னஸ் பாருங்க. இப்போ இவர் எப்படி இருப்பார்? கீழே செத்தவனை போல கிடப்பார். அந்த எதிரில் இருக்கிற யூதா மூப்பர்களுக்கு தெரியும் போல, இந்த எசேக்கியேல் எப்பவும் இப்படி தான் பேசினே இருக்கும்போது சொல்லாமல் கொள்ளாமல் போயிடுவான். ஆண்டவர் என்ன செஞ்சிருவார்? கூட்டிகிட்டு போயிடுவார். அவன் எப்போ வருவான்னு தெரியாது, வாங்கப்பா எல்லாம் வீட்டுக்கு போகலாம், ஏஞ்சி போயிருப்பான் போல. ஏன்னா எல்லாருமே சாதாரணமாக இருக்காங்க அந்த இடத்துல. இப்போது பவுலுக்கிட்ட ஆண்டவர் பேசுகிறாரு, இடி முழக்கத்தை போல கேட்டது. கூட இருந்தவங்க எப்படி இருந்தாங்க? செத்தவங்களை போல இருந்தார்கள். இதே காரியத்தை அப்போஸ்தலர் நடவடிக்கையில பவுல் சொல்லும்போது சொல்றாரு, அவர்கள் ஒன்றும் அறியாது இருந்தார்கள், என்ன நடக்குதுன்னே தெரியலையாமா, அப்படியே கிடக்குறான். பட் இங்கே அப்படி இல்லை, இவன் செத்தவனை போல இருக்கான், தூக்கிட்டு போயிட்டார். வாப்பா போலாம். எங்கே போகலாம்? வானத்துக்கு பூமிக்கு நடுவில் போவோம். 37ஆம் அதிகாரத்தில் வா உன்னை எலும்புகளின் பள்ளத்தாக்கு கூட்டிகிட்டு போகிறேன், வா போகலாம். யோவானை வா வனாந்தரத்துக்கு போவோம். 4ஆம் அதிகாரம் 1-2 வசனம் சொல்லுது மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில், இயேசுவானவர் ஞானஸ்நானம் பெற்று கரையேறின உடனே ஆவியானவர் அவரை வனாந்தரத்துக்கு கொண்டு போனார், தூக்கிட்டு போயிட்டார், வா போலாம். அப்போ ஆவிக்குள்ளாகிற அனுபவத்துக்குள்ளே வரும்போது அவர் இருக்கிற இடத்திற்கு உங்களை கூட்டிட்டு போவார். அவர் என்ன, அவருக்கு நிறைய இடம் இருக்குது. Not only heaven, பரலோகம் மட்டுமல்ல, நிறைய இடம் இருக்கு. அவர் இருக்கிற இடத்துக்கு உங்களை கூட்டிட்டு போவார். வா உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும். இப்படி ஒரு ஆவிக்குரிய அனுபவம் தான் எப்படி இருக்கும்? என் சரீரம் செத்தவனை போல இருக்கும், நான் தேவனோடு கூட பேசி கொண்டிருப்பேன். அது வனாந்தரமோ எலும்புகளின் பள்ளத்தாக்கோ வானத்திலேயோ பரலோகத்திலேயோ, ஏன்னா யோவான் பரலோகத்துக்கு போறார், பரலோகத்திலேயோ எங்கே வேணாலும் கூட்டிட்டு போவார். வாப்பா என் கூட வா. இந்த மாதிரி ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்றதுக்காகத்தான் நீங்க இப்படிப்பட்டதான சபைக்குள்ள வந்திருக்கிறீங்க.
சபை என்பது உங்களுக்கு வெறும் கல்யாணம் பண்ண வச்சு கல்லறைக்கு அனுப்புகிற இடம் இல்லை. நிறைய பேருக்கு சபை அவ்வளோதான். சபை எதுக்குங்க? ஒரு பசங்களை கல்யாணம் பண்ணி பார்க்கறதுக்கு ஒரு சர்ச்சு வேணாமா? சர்ச்சில் மெம்பராக இருந்தால் தானே கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அப்புறம் கொஞ்சம் வயசானவங்களை கேளுங்க, சர்ச்சு எதுக்கு? அவங்க சொல்லுவாங்க, என்ன நல்லபடியாக என்னை கொண்டு போய் அடக்கம் பண்ணுறதுக்கு ஒரு சர்ச்சு வேண்டாமா? அதுலேயும் ஒரு சிலருக்குலாம் கொஞ்சம் என்ன இருக்குது, கடைசி ஆசைலாம் இருக்குது. அவங்க சொல்லுவாங்க, எப்படியாவது பாஸ்டர் கையால் எனக்கு ஒரு அடக்க ஆராதனை பண்ணிடணும். அதுக்கு முன்னாடி வருகை வந்தால் கூட பாஸ்டர் போகக்கூடாது. ஏன்னா இவங்களுக்கு என்ன பண்ணிட்டு தான் போகணும், அடக்காராதனை பண்ணிட்டு தான் போகணும். அதெல்லாம் ஒரு கடைசி நேரம் ஆசை. உயிரில் கூட எழுதியிருப்பாங்க ஒரு சிலர். என்ன எழுதிருவாங்க? பாஸ்டர் வந்து எனக்கு அடக்காராதனை நடத்த வேண்டும். அதுக்கு 2 சாட்சி கையெழுத்து வர போட்டிருப்பாங்க கீழே. சபை அதுக்கான இடமே இல்லைங்க. சபை என்பது உங்கள் ஸ்பிரிச்சுவல் லைஃப்பை வளர்க்குற இடம். உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் உங்களை வளர்த்து இன்னும் வளர்த்து இன்னும் வளர்த்து இங்கே இருக்கிற அத்தனை பேரும் ஒரு எசேக்கியேல் போல, ஒரு யோவான் போல, ஒரு பவுலை போல மாறினால் நலமாயிருக்கும். நம்முடைய சபை அதுக்கு தான் அழைக்கப்பட்டிருக்கு. ஆவிக்குள்ளாகும் போது அவர் உங்களை கூட்டிட்டு போகணும். அவர் கூட்டிட்டு போய் ரகசியங்களை பேசணும். அவர் கூட்டிட்டு போய் பரலோக தரிசனங்களை காட்டணும். அவர் கூட்டிட்டு போய் உங்களுக்கு தன்னுடைய இருதயத்தில் உள்ளதெல்லாம் வெளிப்படுத்தணும். உங்களால் என்னாலே முடியுமா? நிச்சயம் முடியும். எசேக்கியேல் யாரு? ஒரு அடிமை. மேதிய பெர்சிய சாம்ராஜ்யத்தில் இருந்தாலும் ஒரு சாதாரண அடிமை. அவர் அங்க இருக்கிறார், அவ்வளோதான். ஆண்டவர் பேசுகிற ஒவ்வொருத்தரையும் எடுத்து பாருங்க. ஒரு சிலர் தான் ராஜ குலத்தை சார்ந்தவர்கள். மிச்சம் அத்தனை பேரும் யாரு? யாக்கோபு யாரு? மந்தை ஆடு மேய்க்கிறவர். வசனம் சொல்லுது, ஆதியாகமம் 49:9, பிள்ளைகளை இங்கே வாருங்கள், கடைசி காலத்தில் சம்பவிப்புகளை நான் உங்களுக்கு சொல்லுவேன். என் டைம் பத்தி யாக்கோபு பேசுறாரு. ஆனா பேசிக்கலி அவர் யாரு? ஆடு மேய்க்கிறவர். அப்ப அந்த மாதிரி கர்த்தர் உங்களோடும் என்னோடும் பேசுவதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அவர் எக்ஸ்பெக்ட் பண்றது எல்லாமே அந்த ஆவிக்குரிய வளர்ச்சி. நான் இன்னும் எதுல கான்சென்ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்? நான் இதில் திருப்தி அடைஞ்சிட்டேனா? போதும் என்ற மனசு ஆவிக்குரிய வாழ்க்கையில வரவே கூடாது. போதும் என்ற மனதனுடைய தெய்வபக்தி எதுல வரணும்? பூமிக்குரிய ஆசீர்வாதத்துக்கு தான் வரணும். போதும் ஆண்டவரே, அழகா இருக்கும். எபிரேயர் நிருபம் 11ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை வாசிங்க வைப்போம். எபிரேயர் 11:16 வாசிங்க.
அதையல்ல, அதிலும் மேன்மையான பரமதேசத்தையே விரும்பினார்கள்.
ஆபிரகாமை பத்தி சொல்லியிருக்கு, அதை அல்ல அதிலும் மேன்மையான பரமதேச. அந்த அதை அல்லக்கு பின்னாடி என்னென்ன இருக்கு தெரியுமா? அது ஒரு தனி மெசேஜ். அந்த அதை அல்லங்கிற வார்த்தைக்கு பின்னாடி ஒரு தனி மெசேஜே எடுக்கலாம். முதல்ல சொத்து தேடுறாரு 15ஆம் அதிகாரம் வரைக்கும்.
அதுக்கப்புறம் 15ஆம் அதிகாரத்தில் எல்லாம் வந்துருச்சு, செல்வ சீமானா மாறிட்டார். இப்போ 15ஆம் அதிகாரத்தில் ஆதியாகமத்தில் அவர் கேட்குறார் ஆண்டவரை பார்த்து, நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே. இப்போ 18ஆம் அதிகாரம் 19ஆம் அதிகாரம் வரைக்கும் என்ன வந்துருச்சு? பிள்ளையும் வந்துருச்சு. ஒன்றும் இல்லை, நிறையா இஸ்மவேலு, ஈசாக்கு, கேத்தூராள் சந்ததி நிறையா வந்துருச்சு. அடுத்து அவர் என்ன கேட்குறாரு தெரியுமா? இந்த தேசத்தை நான் எதனால் சுதந்திரித்துக் கொள்வேன்? எப்படி நான் தெரிஞ்சுக்கிறது ஆண்டவரே? அடுத்து இப்போ என்னத்தை தேடுறாரு? தேசம். நீங்கள் உங்களையும் என்னையும் மாதிரி தான் ஆகுறோம். ஃபஸ்ட்டு அடிப்படையாக கொஞ்சம் சர்வை ஆகிறதுக்கு தேடினாரு. அப்புறமா கல்யாணம், பிள்ளைக்குட்டி அதுவும் வந்துருச்சு. கடைசியாக நம்ம என்ன தேடுவோம்? திருமலை வாயிலில் ஊரை பக்கத்தில் அந்த பக்கம் ஊருக்கு வெளியே ஒரு பிளாட்டை வாங்கி போட்டு நல்லா ஊஞ்சலில் சாயங்காலமாக அப்படியே பைபிள் படிச்சுட்டு இருக்கணும். அதோட கண்ணை மூடும் போது என்ன செஞ்சிடணும்? பொட்டிர்னு போயிடணும். அதெல்லாம் ஒரு சிலர்லாம் என்ன தெரியுமா சொல்லுவான்? தூக்கத்திலேயே உயிர் போயிடுவான். அப்படிலாம் போகாது. எத்தனை பேர் தூக்கத்தை கெடுத்துருக்குறோம். அதெல்லாம் சரி பண்ணி தான் ஆண்டவர் கூட்டிகிட்டு போவார். இவன் ஊரில் இருக்கிற தூக்கத்தெல்லாம் கெடுத்துட்டு அவர் மட்டும் எப்படி போவாராம்? தூக்கத்திலேயே போவார். அதெல்லாம் போகாது. தூங்கியிருந்தா கூட ஆண்டவர் எழுப்பி உனக்கு நான் ஒரு 10 நாள் கழிச்சு தான் கூட்டின்னு போவேன்னு சொல்லிட்டு தான் போவார். நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன நினைக்கிறோம்? ஆவிக்குரிய வாழ்க்கையில் இதான் லாஸ்ட். நம்மளை மாதிரியே தான் ஆபிரகாமும். ஆனால் நடந்தது என்ன தெரியுமா? எல்லாத்தையும் சம்பாரிச்சு முடிச்சிட்டார் ஆபிரகாம். இப்போ பார்த்தா அவருக்குள்ள ஒரு வெறுமை வந்துருச்சு. எபிரேயர் 11:16 சொல்கிறாரு, அதை அல்ல அதிலும் மேன்மையான பரமதேசத்தையே அவர்கள் நாடினார்கள். எவ்வளவும் வேஸ்ட்டுங்கிறத 175வது வயசில் கண்டுபிடிக்கிறார். சே, இதெல்லாம் வேஸ்டா, ஒன்றுமே இல்லடா அப்படின்னு. அது பழைய ஏற்பாடு. புதிய ஏற்பாட்டில் சொல்கிறேன், அவராவது எல்லாத்தையும் உலகத்தை முழுக்க ஆதாயம் பண்ணிட்டு அது வேஸ்ட்டுங்கிறாரு. நான் சொல்கிறேன், புதிய ஏற்பாட்டை பொறுத்த வரைக்கும் உலகத்தில் எல்லாமே வேஸ்ட்டு. அவரோடு கூட இருக்கிற அந்த ஆவிக்குரிய அனுபவங்கள் இருக்குல்ல, அதுதான் ஒரே வசனத்தில் சொல்லணும்னா அவருடைய வலது பாரசத்தில் உள்ளவைகளை நாடுங்கள். அதுதாங்க இருக்கிறதுலையே மேன்மை. இதை அல்ல, இதிலும் மேன்மையான ஆவிக்குரிய வாழ்க்கையே நாம் தேடுகிறவர்களாக இருக்கணும் ஒவ்வொரு நாளும். நீங்கள் நிறைய பேருக்கு என்னென்னா, நம்ம கொஞ்சம் கஷ்டப்படுறதுனால இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அது இருந்தால் நல்லாயிருக்கும், இது இருந்தால் நல்லாயிருக்கும். நான் சொல்கிறேன், அதெல்லாம் வந்த பிறகு உங்களுக்கு என்ன இருக்கும்? ஒரு வெறுமை இருக்கும். நம்ம பையன் சொல்லுவான், அந்த செல்ஃபோன் எனக்கு கண்டிப்பாக வேணும், அது இல்லாட்டி நான் இருக்கவே மாட்டேன், அதான் இருக்கிறதுலே தி பெஸ்ட்டம் அப்படிம்பா. வாங்கி கொடுத்து கரெக்டாக ஒரு வாரம் தான் வச்சுருப்பான். அதுக்கு மேலே அவனுக்கு அது மேலே இருக்கிறது என்ன போயிடும்? கிரேசி போயிடும். அது பார்த்தீங்கன்னா சோஃபா மேலே இருக்கும். அப்புறம் திருப்பி 6 மாதம் கழிச்சு சொல்லுவான், இப்போ ஒன்று வந்திருக்கான், 64 GBயாம், 21 பிக்சல் கேமராவாம், அந்த மாதிரி இதுக்கு முன்னாடி ஒன்று வந்ததே இல்லையா.
அப்புறம் சொல்லுவான் 6 மாதம் கழிச்சு அதை அல்ல. இந்த அதை அல்லங்கிறது நமக்கு உலகத்தில் கட்சி வரைக்கும் இருக்கு. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? உன் ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு திருப்தி ஒன்று வராமல் இந்த அதை அல்லங்கிறது ஆவிக்குரிய வாழ்க்கையில் வரணும். இது இல்லை ஆண்டவரே. மோசே சொல்கிறான், முட்செடியிலே மகிமையை பார்த்துட்டான் அவன். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே முட்செடியில் மகிமையை பார்த்துட்டாரு. அதுக்கப்புறம் மோசே மலை மேலே ஒரு மகிமையை பார்க்குறாரு. மலை மேலே ஒரு மகிமையை பார்த்து அதுக்கப்புறம் ஆண்டவர் சொல்றாரு, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நான் யார் என்று காட்டுவேன். அப்புறம் ஜைஜாண்டிக்கா இறங்குறாரு, ஒரு மேகம் வந்து மூடுது, ஜனங்கள் கண்டு பயந்தார்கள். அந்த மகிமையும் பார்த்தான். இவ்வளோ பார்த்து முடிச்சுட்டு 34ஆம் அதிகாரத்தில் கேட்குறான் ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே நான் உம்முடைய மகிமையை பார்க்க வேண்டும். இப்போ என்ன மகிமை இருக்குது? இதெல்லாம் நிழல், நீங்கள் டைரெக்டாக வாங்க. நான் இப்போ உங்களுடைய சவுண்டை கேட்டுக்கிட்டு இருக்கிறேன், நெருப்பு மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், மேகம் மாதிரி பார்த்துட்டு இருக்கிறேன். இதெல்லாம் ஓகே தான், யாருக்கும் கிடைக்காது எனக்கு கிடைச்சிருக்குது. ஆனால் இதெல்லாம் ஆண்டவரே இன்னொன்று இருக்கு. என்ன இருக்கு? உங்கள் மகிமை அப்படியே முகம் முகமாக பார்க்குற பாருங்க, அது வேணும். இந்த மாதிரி வாஞ்சை தான் உங்களுக்கு எனக்கும் வரணும். இந்த காரில் ஆண்டவரை இதை விட இன்னும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக கார் வேணும். இந்த வீடு இல்லை, இன்னும் கொஞ்சம் பெரிய வீடாக இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த சட்டை விட அந்த சட்டை நல்லாயிருக்கும். இந்த ஷூவை விட அந்த ஷூ நல்லாயிருக்கும். அதை அல்ல, அதிலும் மேன்மையான ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை நாம் நாடுகிறவர்களாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரமும் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்ந்துக்கிட்டே இருக்கணும். ஒரு நாள் கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிறவர்களாய் மாறணும். அதோடு திருப்தி ஆகக்கூடாது. கர்த்தர் உங்களோடு கூட நம்பி ரகசியம் பேசுகிறதை, பரலோகத்தை உங்களுக்கு வெளிப்படுத்துகிறதை நீங்கள் அந்த ஸ்டாண்டர்டுக்கு போகணும். அதோட திருப்தி ஆகக்கூடாது. ஒரு நாள் வரும், அவர் இருக்கிற இடத்திற்கு உங்களை அழைத்து கொண்டு போய் உட்கார வைத்து கர்த்தர் பேசுவார். அந்த அளவுக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்ச்சி அடையணும். அல்லேலூயா. அதுதான் ஆவிக்குள்ளாகிற அனுபவம். நாம் ஜெபம் பண்ண போகிறோம். எல்லாரும் தேவனை நோக்கி பார்க்க போகிறோம். பரிசுத்த ஆவியை நாம் பெற்றிருக்கிறோம். இதோடு கூட திருப்தி என்பது வரக்கூடாது. நான் ஆவிக்குள் ஆகிற அனுபவத்துக்கு வரணும். ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுவோமா? உண்மையிலே அந்த வாஞ்சை இருந்தா நான் அப்படிப்பட்டதான ஒரு அனுபவத்துக்குள்ளே வரணும். என்கிட்ட கர்த்தர் அந்த ரகசியத்தை பேசணும். என் அளவுலையாவது பேசணும். என் சபையை பற்றி பேசணும். என் ஜனங்களை பற்றி பேசணும். என் குடும்பத்தை பற்றியாவது பேசணும். என் தேசத்தை பற்றியாவது என்கிட்ட கர்த்தர் பேசணும். என்னை நம்புங்கப்பா. அப்படி ஒரு ஸ்தானத்துக்கு ஆண்டவர்கிட்ட போங்க. ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, என்னை நம்புங்க ஆண்டவரே, என் மேல உங்களுக்கு நம்பிக்கை வரட்டும். 11 அப்போஸ்தலர்கள் மேல வராத நம்பிக்கை யோவான் மேல கர்த்தருக்கு வந்துச்சு. அதனாலதான் காட்டி கொடுக்கிறவன் யாருங்கிறத ஆண்டவர் யூதாஸுக்கு சொன்னார், அந்த யோவானுக்கு சொன்னார். அதுதான் ஸ்டார்டிங். அதுக்கு பிறகு அந்த யோவான் மேல வச்ச நம்பிக்கை வெளிப்படுத்தின விசேஷங்கிற மொத்த ரகசியத்தையும் கர்த்தர் அவன்கிட்ட போய் சொல்றார். அதான் ஸ்டார்டிங், யோவான் மேல வச்ச நம்பிக்கையோட ஸ்டார்டிங். அந்த மாதிரி ஆண்டவர் உன்னை நம்பணும்.
நீங்க ஆவிக்குள்ளாகிற அனுபவத்துக்கு வரணும். கர்த்தரோடு கூட நடக்கிற அனுபவம் வரணும். கர்த்தர் சத்தத்தை கேட்கிற இடத்துக்கு வரணும். கர்த்தருடைய முகத்தை பார்க்கிற இடத்துக்கு வரணும். கடைசியா கர்த்தர் எங்க இருக்கிறாரோ அங்க உங்களை கூட்டிட்டு போகணும். எப்படி தெரியுமா? செத்து போய் அங்க போறது இல்ல, வருகையில போறது இல்ல. அதுக்கு முன்னாடி யூதாவின் மூப்பர்களோடு நான் பேசி கொண்டிருக்கும் போதே கர்த்தர் என்னை கூட்டிட்டு போனார். வாப்பா, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். இந்த மனுஷங்கிட்ட உட்கார்ந்து ஒரு மணி நேரம் பேசுவதை விட என் தேவனுடைய சமூகத்தில் போய் அவரோடு கூட பேசி கொண்டிருப்பேன். என்ன ஒரு அனுபவம் பாருங்க எசேக்கியேலுக்கு. அப்படி ஒரு அனுபவத்துக்கு நீங்களும் நானும் வரணும்.